சிவாய நம நம சிவாயா. இந்த உப்பு ருத்ர சாம்பல் என்று அழைக்கப்படும், முக்கண்ணன் என்றும் அழைக்கப்படும், அண்டம் என்றும் அழைக்கப்படும். இதில் தேங்காய் என்றும் அழைக்கப்படும். அதிலிருந்து பிரிக்கப்பட்ட உப்பு தான் இது. இந்த உப்பை கடுங்காரமாக ஆக்கி இந்த உப்பிலிருந்து மருத்துவத்திற்கும் வாதத்துக்கும் கொண்டு போகலாம் என்று கருணாகர சுவாமி சொல்லியிருக்கார். அதுபோல் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லியிருக்கார். உப்பை கட்டியவன் உலகத்தை கட்டலாம் என்றும் சொல்லியிருக்காங்க. உப்பு கட்ட தெரியாதவன் துப்பு கட்டவன் என்றும் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த உலகத்தில் உப்பில்லாத எதுவுமே இல்லை. எல்லா லோகத்திலையும் எல்லா மூலிகைகளிலும் உள்ள உப்புக்கள் இருக்கின்றன. அந்த உப்பை சத்தாக பிரித்து எடுத்து அந்த உப்பை கட்டத் தெரிந்தவன்தான் வித்தைக்காரன். அதுபோல் இந்த உப்பை தெளிவாக எடுத்து நம்ம இது பாருங்கள் எவ்வளோ கடுசாக இருக்கிறது. கத்தியை போட்டு நோண்டினா கூட வரமாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு உப்பை இது மாதிரி கட்டி நம்ம எடுத்தோம் என்றால் இது காலையில் பனி ஈரத்தில் கசிவு இல்லை, இருந்தாலும் எடுக்கிறோம். நல்லா கசிவு பனியில் வச்சா கூட இந்த உப்பு கசிவு வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு உப்பை கட்டிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி உப்பு நல்லா கண்ணாடி மாதிரி வரும். இதே ஒரு 3 தீச்சை தான் ஓடி இருக்கு. இன்னும் இது தீச்சைங்கிறது 10 தீச்சை கொண்டு போனோம்னாக்கா கடுங்காரமாக வந்துவிடும். கண்ணாடி போல் இந்த உப்பு கிடைக்கும்.
அதுபோல் இந்த உப்புகளெல்லாம் சேகரித்து நம்ம எடுத்தோம் என்றால் பல வைத்தியங்களுக்கும் பல வாதங்களுக்கும் கொண்டு செல்லலாம் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். இதுபோல் ஒரு தெளிவை எடுத்து உப்பாக காய்ச்சினோம் என்றால் இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் வைத்து உப்பை பிரிக்க வேண்டும். இதுபோல் இந்த சூரிய வெப்பத்திலேயே நெருப்புக்கு போகாமல் இந்த உப்பை கட்டினோம் என்றால் கண்ணாடி போல் இறுகி கட்டி கசிவு நீங்கி உப்புடைய தன்மை 100 மடங்கு வீரியமாக இருக்கும். அதுபோல் இந்த வீரியமான உப்பை வைத்து ஒரு மருத்துவம் கொண்டு போகும்போது விருந்தும் மருந்தும் 3 நாள் என்று சொல்லியிருக்கார்கள். உப்பை மருத்துவமாக எடுக்கும்போது தான் இந்த உப்பை கசிவை நீக்கி அந்த உப்பை கட்டி அந்த உப்பை சுண்ணமாக ஆக்கி சாப்பிடும்போது 4448 வியாதிகளும் கேட்கும். அதுபோல் இந்த உப்பை முறையாக சுத்தி செய்து வைத்திருக்கும் முக்கண்ணன் உடைய தேங்காய் உப்பு என்று அழைக்கப்படும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம நம சிவாயா.